வணக்கம் Fake id's.
Fake id's. என்னடா ஃபர்ஸ்ட்ல ஹாய் பவிஜத்தை சொல்லுங்கள்.
என்னடா எடுத்தோடனே ஃபேக் ஐடிஸ் எடுத்தோடனே பவிஜது சொல்லுவாங்களே, என்னடா அவங்க ஃபேக் ஐடி சொல்லி நிற்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்க என்ன?
வணக்கம் ஃபேக் ஐடி.
அந்த அளவுக்கு எங்களை
இந்த வீடியோ ஃபேக் ஐடிக்கான வீடியோ.
அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சிட்டீங்கடா எங்களுக்கு நார பயலுகளா. எங்கேருந்துடா கிளம்புறீங்களா?
ஏன்டா எங்கேருந்து வாரீங்க, எங்கேருந்து வாரீங்க? இப்போ இது பேட் கமெண்ட் போடுறது போயோ கேர்ளோ எங்களுக்கு தெரியாது.
எங்க இருந்துடா கிளம்புறீங்க நீங்க எல்லாரும்?
பட் உனக்கு அந்த பயம் இருக்குல்ல, எங்களுக்கு ஃபேஸ் காட்டி போடுறதுக்கு உனக்கு பயம் இருக்குல்ல கமெண்ட், அதுல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இது வரைக்கும் எங்களுக்கு பேட் கமெண்ட் வந்தது இல்லையேன்னே சொல்ல மாட்டோம், வந்திருக்கு. ஆனா ஒருத்தனும் கூட ஒரிஜினல் ஐடியில இருந்தோ உங்களோட ஃபேஸை போட்டு வந்த இல்லை. ஒரு கமெண்ட் வந்துச்சு ஃபேக் ஐடியாவை ஃபோட்டோ போட்டிருக்கான்னு போய் பார்த்தா அதுவும் ஃபேக் ஐடி. கடை கஸ்டமர், ஸோ அதாங்க கட் ஆகிட்டு. அப்போ கூட அந்த ஃபேக் ஐடி ஓகே ஃபேஸ் போட்டிருக்க ஒரு ஆள் போயின்ற ஃபோட்டோ போட்டிருக்கான்னு போய் பார்த்தா அதுவும் ஃபேக் ஐடி. ஏன் எதுக்கு
எதுக்குடா ஏன்? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். நாங்கள் யூடியூப் செய்கிறோம், நாங்கள் வீடியோ செஞ்சு போகிறோம். அதை பார்த்தா பார்த்துட்டு போங்க, பார்க்காட்டி பேசாம விட்டுட்டு போங்க. அதை விட்டு
இது என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க பாப்பா. இவே தான் எங்களுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி தந்த வேணாம், இவே தான் அந்த 4000 மணித்தியாலும் மூட விட்டேனாம், இவே தான் எங்களுக்கு ரீலோட் போட்டு விடுறோம், இவே தான் எங்களுக்கு ரெஸ்ட் வாங்கி தரணும், இவே தான் எல்லாம் கதைக்கும் சொல்லி தரணும், இவே வந்து எங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ண விட உன் அம்மா அப்பா என்ன பெற்று வளர்த்து விட்ருக்கா எங்களை பேசுறதுக்கு.
ஏன்டா என்னடா ஏன்டா அப்படி இருக்கிறீங்களா கேட்க? ஏன்டா மற்றவனை பார்த்து பொறாமப்படுறீங்க? முதல்ல விஷயம் உங்களாம் ஒருத்தன் நல்லா வந்தாலே உங்களுக்கு பிடிக்காதா?
அது பொறாம, அவ்வளோ பொறாம உங்களுக்கு.
இந்த உலகம் ஏன்டா இப்படி இருக்குது உண்மையா கேட்குறேன்.
நாங்கள் உடனே எனக்கு எங்களோட சப்ஸ்கிரைபர் நிற்குங்க, இதை எனக்கா மைண்ட் பண்ணுறீங்க, கணக்கெடுக்காம விட்டுட்டு போங்கன்னு. இல்லை எப்படியானவர்களுக்கு இப்போ நாங்கள் கணக்கெடுக்கிறோம்னு சொல்லல, எங்களுக்கு இவ்வளோ எதிரி இருக்கே, அப்போ நீ தான் நீ காட்டிக்கொள்கிற, நாங்கள் வளர்ந்துட்டோம் நீ அதான் காட்டிக்கொள்கிற.
ஆனால் என்ன பிரச்சனை அதை முதல்ல சொல்லுங்க. இந்த உதவி செய்ய போகிறோன்னு வீடியோ போட்டோம். சரி, நான் பார்த்தா கொஞ்சம் நல்ல கமெண்ட்ஸும் வந்தது.
கொஞ்சம் இல்லை அரைவாசி நல்ல கமெண்ட்ஸ், அதில் ஒன்று ரெண்டு காவாசி.
காவாசி கமெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபேக் ஐடி. உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் இதை செய்கிறீங்கடா, உங்களுக்கு காசு உழைக்கிறதுக்கு நீங்கள் இதை செய்கிறீங்க,
உங்களை நீங்கள் காசு உழைக்கிறதுக்காண்டி என்ன காசு உங்களுக்கு வரப்போகுது? இப்போ அறிவில் நீங்கள் யோசிக்கலாம் வடிவா.
நீங்கள்
உதவி செய்கிறார்கள் காசு இவ்வளோ தருவீனா, அந்த காசை தராமல் நாங்கள் அவைகளுக்கு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு நாங்கள் காசை சுருட்டணும்னு சொன்னால் நாங்கள் இதில் யூடியூப்பில் போட மாட்டோமே. எங்களுக்கு போட்டாக்கள் எடுத்து கேட்குங்களேன், நீங்கள் இவ்வளோ காசு அனுப்பினாங்க, நீங்கள் இவ்வளோ கொடுத்தீங்க, அதை யோசிக்கிறீங்களா?
அறிவுகட்ட பயல்களா எங்கே இருந்தெல்லாம் கிளம்பி வராங்களோ தெரியல.
எங்கே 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 போறீங்களா, எங்கடா போறீங்க? நீங்களா ஃபேக் கமெண்ட் போட்டு போட்டு கீழாண்டா போறீங்க.
நாங்கள்லாம் ஐயோ கடவுளே,
நீங்கள் நினச்சிங்க ஐயோ கமெண்ட் பண்ண ரிப்ளை போடுவாங்க, பயந்துருவாங்க, வீடியோ போடுவாங்க. பிடுங்கவே இல்லை, நீங்கள் வாய்ப்பே இல்லை.
வெட்டு காலம் இல்லை.
எங்களுக்கு குட் கமெண்ட்ஸை விட பேட் கமெண்ட்ஸ் தான் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த பேட் கமெண்ட்ஸால தான் நாங்கள் இன்னும் செய்கிறோம், எங்களுக்கு செய்ய தோணுது.
டிக்டாக்கில் வந்து நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
அதை என்னால் முடியலை.
சரியா? அது பார்த்தும் கூட என்ன பவிஜது பிரிஞ்சிட்டீங்களா?
கீழே டைப் பண்ணி போட்டிருக்கோம் இப்போ தமிழில்.
ஆக்டிங் பர்பஸ்ன்னு சொல்லி டிக்டாக்லேயே போடுறோம். அதை பார்த்துட்டும் வந்து என்ன பவிஜது பிரிஞ்சிட்டீங்களா?
அவ்வளோ ஆசையா இருக்கா பிரியணும் வந்து கிட்ட வந்து சொல்றேன், நடக்காது. போய் குளிங்க.
முதல்ல சோப்பு போட்டு குளிங்களா எல்லாரும்?
குளியுங்க பாஸ் ஃபர்ஸ்ட்.
செத்த பயல்களே, ஐயோ கடவுளே, டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்க.
இல்லைன்னா நாங்கள் யூடியூப் சேனல் செய்யாம இருக்கிறோம்.
திரும்பவும் ஆக்கள் வந்துட்டாங்க. அப்போ அதைத்தான் சொல்லுவோம் மேடம் இந்த வீடியோவில். என்னத்துக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை இல்லை கேட்குறேன்.
நல்லது நீங்களா, அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். உதவி செய்ய போறோம்னா நல்லது. வாழ்த்தாட்டி நீ ஏன் நீ பாக்குற, உனக்கு பிடிக்கலையா பிளாக் பண்ணு. பிளாக் பண்ற ஆப்ஷன் தெரியும் தானே, படிச்சிருக்கிறதானே. பிளாக் பண்ணி இல்லையா தட்டி விட்டுட்டு போ. இல்லாட்டி பார்க்காத. இல்லாட்டி நீ பார்த்தியோ பார்க்கலையோ மனசுக்கு என்னாச்சு சொல்லிட்டு பேசாம இரு. இல்லாட்டி நீயும் உதவி செய்ய மாட்டேன், உதவி செய்யற ஆக்களையும் விட மாட்டேன். இப்படி கல் நெஞ்சம் இருந்தா அப்படி பின்னுக்கு எங்களை பின்னுக்கு காய்ச்சி கொண்டு இருக்கத்தான் உனக்கு வழியை கடவுள் தந்து கொண்டே இருப்பேன்.
இல்லை அவளத்துக்கு உங்களுக்கு என்ன, உங்களை என்ன, நாங்கள் என்ன உங்களுக்கு செஞ்சுருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போதைய காலத்துல அடுத்தவன் வளர்ந்தா பிடிக்காப்பா. அவன் அதே இடத்துல இருக்கணும், இவே வளரணும்னு நினைச்சா நீ அதே இடத்துல இருப்ப.
மூஞ்சி
எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைச்சு பாருங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஏன் அடுத்தவன் அப்படி இருக்கக்கூடா இப்படி இருக்கக்கூடா, அவன் இங்க தெரியலான்னு தெரியும். உனக்கு அடுத்தவன்ட கதை, சாரி சார், அடுத்தவன்ட கதை என்னத்தை காணப்புற?
அம்மா
கதைச்சோ கமெண்ட் பண்ணியோ என்னத்தை காணப்புற? அந்த உனக்கு ஒரு கொஞ்ச நேரம் சந்தோஷம் அந்த கதைச்சிட்டு அதை மட்டும் தானே காணும்.
இல்லை, இவங்களுக்கு கொமெண்ட் அடிச்சோன்னு நிற்பாங்க. அடே இவங்களை பேசிட்டேன் நான். அடே தைரியமான ஆட்கள் இருந்தால் நேருக்கு நேராக பேசணும்டா, அதான்டா தைரியம்.
ஒருத்தன் கூட மூஞ்சா காட்ட மாட்டேன்ற, நேருக்கு நேரா பேச மாட்டேன்ற.
சும்மா ஃபேக் ஐடியில் வந்து படம் போடாங்களா எங்களை.
அதுல ஒன்று சம்பந்தமே இல்லாம போடுது. நீ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உடுப்பு போட்டு போட்டு டிக்டாக்ல வீடியோ போடக்கே, டிக்டாக் அப்ப இது டிக்டாக்ல இருக்கிற ஒரு வெங்காயமா தான் இருக்கும். டிக்டாக்ல வீடியோ போட கேடி கஷ்டப்பட்டு உடுப்பு இல்லாத பிள்ளைகள் கவலைப்படாது.
இது என்னடா அப்பா கொடுமை இது?
என்ன உடம்பு ஏன் மனுஷன் உழைச்சி தாரான், நான் போடுறேன், அது ஏன் விருப்பம், என் காசு என் ஹஸ்பண்ட் வாங்கி தரேன், நான் விதவிதமா போடுவேன், அது உனக்கு என்ன பிரச்சனை?
எவ்வளோ பேர்
அவன் அப்படி இருக்கணும்ன்றதுக்காண்டி நான் வாழாம இருக்கணுமா? அப்படி யாரா வாழ, நீ வாழ்றியா? எங்களாட்டி எங்களை தான் வாழ விடுறீங்க.
அடே ஒரு மற்றாக்களும் உதவி செய்யணும்னு சொன்ன ஒரு காரணத்துக்கு நீங்க ஏன்டா இப்படி மென்டல் டார்ச்சர் பண்றீங்க எங்களை?
எங்கேயெல்லாம் போறாங்கப்பா.
ஆடா
நீங்க நெக்காத ஃபேக் ஐடி, நான் உனக்கு தான் சொல்றேன், ஃபேக் ஐடி தான் சொல்றேன். நீ நெக்காத, நீ கதை சொன்ன நான் கொஞ்சம் உனக்கு மினக்கட்டு வீடியோ போடுறோம்னா நெக்காத, உன்னை மதிச்சு வீடியோ போடுறோம்ண்டு மதிச்சு வீடியோ போடல. இதுலயே நீ எங்க இருக்கிற நாங்க எங்க இருக்கிறோம்னு சொல். உன்ட்ட இதை விளங்க வச்சுட்டேன் நீ எப்படிப்பட்டவனு.
இப்படியும் ஆட்கள் இருக்காங்கன்னு மட்டாக்கள் தெரியும். அதுதான் இந்த வீடியோ.
எங்களை பேட் கமெண்டா கதைச்சு நீ யாருன்றதை எங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்ட.
2-3 நாளா வருது கொமெண்ட், தாங்க முடியாம இருக்கு. அரைவாசி கொமெண்ட் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அதை மட்டாக்கள் பார்த்தா மனசு கொஞ்சம் இதாக இருந்தாங்கன்னு சொல்லி நான் ஃபுல்லாக டெலீட் பண்ணி விட்டுட்டேன். எத்தனை கொமெண்ட்ஸ் அப்பா கடவுளே.
வளர்ந்தா பிடிக்காது.
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சிருக்கேன்னா வாசிச்சு காட்டியிருப்பேன்.
ஸோ
டிக்டாக்ல வந்து நான் சொல்ல விரும்பல, ஒருத்தன் லைவ் போட்டு கொண்டிருக்கான், செலிபிரிட்டி தான். நேற்று அது வரைக்கும் தெரியாது, சொல்லணும்னு மறந்து போனேன். லைவ் போட்டு கொண்டிருக்கான். அதுக்குள்ள லைவுக்குள்ள வந்து யாரோ கேட்குறாங்க, என்ன லைக் குறைஞ்சிட்டு அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குள்ள அது யார் எந்த ஃபேன்ஸாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருக்காங்க, Pavijathu எல்லாம் சட்டப்படி வீடியோ செய்து அந்த அக்காண்ட வீடியோஸ்லாம் இப்போ வைரலாக போகுது, ட்ரெண்டிங்காக போகுது, அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் குறைஞ்சும் லைக் கூட போகுதுன்னு சொல்லியிருக்கான் போல. நானும் அதை எதே டைமில் டிக்டாக்ல போகிறேன்னு அவன் சொல்கிறேன், டிக்டாக்ல லைக் வர்றது முக்கியம் இல்லை, கமெண்ட்ஸ் வர்றது முக்கியம் இல்லை, முக்கியம் எந்த இடத்துல போய் எடுக்கிறோம், எங்களோட எந்த வீடியோட ஒப்பிட்டு பார்க்க அதெல்லாம் சப்ப ஒரே இடத்துல இருந்து வச்சு எடுத்துக்கொண்டு இருந்தால் பெரிய இதாக போய் லைக் வந்தோடனே பெரிய செலிபிரிட்டி என்ற நினைப்பு.
ஆ
அந்த ஆள் செலிபிரிட்டி ஆள் இப்போ சொன்னா விளங்கும். ஐடி போயிட்டு சொன்ன இருக்கு, அந்த ஐடி போய் திருப்பி எடுத்து சொல்லியிருக்கு, இப்போ ஞாபகம் இருக்கா?
ஐடி
அப்போ அதில் சொல்கிறேன், இப்படி நாங்கள் எவ்வளோ இடங்கள் எல்லாம் போயிருக்கோம் செய்திருக்கோம். அப்படி அந்த அதில் ஒரு அதுக்கு நீ கதைச்சு நீ தான் அசிங்கப்பட்ட. நான் உன் லைவுக்கே வரையில, நான் கதைக்கவும் இல்லை. அதில் அது ஒருத்தன் கதைக்கிறான், அட்கோல் கொடுத்து ஏறி அட் கொடுத்து ஏறி கதைக்கிறான். அதுகள் எங்கே நின்று செஞ்சாலும் அதுகளுக்கு லைக் வருது தானே. நீ முதல் ஒழுங்கா நடி. ஏன் உனக்கு அந்த கேவலம்? ஏன் இந்த கேவலம்? அதான் நேற்று ஃபுல்லாக அதில் லைவ்ல இருந்து பார்த்து இருந்தேன் நான். கேட்டி என்ன செய்றீங்க என்ன செய்றீங்க குத்தல குத்தல என்ன செய்யற நீ?
நீ தான் ஆட்டி ஆட்டி குத்தி குத்தி நெளிக்க விடு.
ஏன் உனக்கு அந்த அசிங்கம்? அதுதான் சொல்றேன். நான் அந்த ஐடிக்கு நான் ஐடியை சொல்ல விரும்பலை. என்னன்னு சொன்னா நான் மெட்டாக்கள் இந்த எங்களுக்கு சொல்லி கதைக்கணுன்ற அவசியமே இல்லை. கதைச்ச உனக்கு தெரியும்னா நினைக்கிறேன். நீ அநேகமா யூடியூப் பார்ப்ப. என்னன்னு சொன்னா அதுக்கு எதுன்னு நீ படம் போடுற, நாங்களும் யூடியூப் ஆரம்பிக்க போறோம். அதோ இதோ 1.5 லட்சத்துக்கு மெக் இருக்காப்ப.
ம்.
1.5 லட்சத்துக்கு மெக் ஆர்டர் பண்ணிட்டு அந்த லைவ்ல இருக்கிறவங்களுக்கு காட்டுறேன், 1.5 லட்சத்துக்கு இப்படி ஆர்டர் பண்ணியிருக்கிறேன்.
பண திமில்ல சாக போறான்.
திமிரில் இருந்தாலும் நீ இவ்வளவுத்துக்கு இருக்கிற, நாங்கள் பின்னுக்கு வந்தாலும் வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிறோம். ஏன் அடுத்தவனுக்கு உணவு உன்னை லைவ்ல உன்னை பற்றி கதைச்சா நீ உன்னை பற்றி கதை, ஏன் எங்களை பற்றி கேட்குற? நான் ஒரு இடத்துல இருந்து லைவ் வீடியோ செஞ்சாலும் என் வீடியோவை பிடிச்சிருந்தாலும் லைக் வருது. ஏன்னா செலிபிரிட்டியாண்டா அவன் இந்த வீடியோ எடுத்து செய்தோன்னா அவன் செலிபிரிட்டி இல்லையா? அப்ப நீ ஏன் கதைக்கிற? உன்னை அப்படி செய்யல இருக்காங்க, நீ கதைக்கிற. ஏன் ஏனப்பா உங்கெல்லாம் அப்படி இருக்காங்க?
ஒருத்தன் வளர்ந்து வந்தா அவங்களுக்கு பிடிக்காது.
நான் அவ்வளோ இடம் போய் எடுக்கிறேன், நான் அங்கே எடுக்கிறேன், ஒப்பிட்டு பார்த்தா தூசுக்கும் வராத வேண்டாம். அப்ப நீ எவ்வளோ இடத்துக்கு போய் எவ்வளோ வடிவா செய்றீன்னா உனக்கு லைக் வருமே, ஏன் வருதுல்ல? அதை யோசிச்சியா?
ஆளும் அவனோட மண்டையும் சொப்பி மண்டையும்.
நீ ஒழுங்கா இரு, அதுக்கு பிறகு ஒழுங்கா கதை. நீ லைவ் கதைக்கிறதே ஒரு டீசென்ட் டிசிப்ளின் இல்லாம தான் இருந்து கதைக்கிற. போற வார நீ ட்ரிங்க் பண்றேன்ற வடிவா தெரியுது. அதுக்குள்ள உனக்கு பெரிய படம். கேமரா 2-3 கேமரா மேனை வச்சுக்கொண்டு வீடியோ எடுத்து நிறைய காசு வச்சு இந்த தான் காண போறீங்க இல்லை கேட்குறேன். இப்படி கதைச்சு கதைச்சு இருக்கிற ஆக்களையும் விளக்கத்தான் போறேன். அந்த லைவ்ல நீ அசிங்கப்படுத்திட்டு கட் பண்ணிட்டு போனி. ஏன் நீ கட் பண்ணாம லைவ் போட்டிருக்கலாமே? நாங்க எல்லா டைம்ல உங்களை பற்றி எவ்வளவு கதைக்கிறது இல்லப்பா.
ம்.
எதேச்சியே தான் போனோம், கதை நடக்குது. Pavijathu Pavijathu.
இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
அதில் லைவ்ல ஏறி நிற்கிற ஒரு அண்ணா ஃபோட்டோகிராஃபர் போல, அந்த லைவ்ல ஏறி நீ சைட்டில் நடுவேரோட கைக்கிற அண்ணா. அந்த நான் சொல்கிறேன், ஆனால் அது அந்த வீடியோ நல்லா இருக்குன்னு. அப்போ உன்னோட உன் ஃப்ரெண்டாக இருந்தோன்னு முன்னா சிங்கப்படுத்துதானே உனக்கு இந்த தேவையில்லாத வேலை. நான் உங்களுக்கு நைட்டே சொல்லணும்னு மறந்துட்டேன். எல்லாமே இன்றைக்கு ஒரே வீடியோவில் முட்டிப்போம்ன்ற இதோட வந்து நான் இவர்கிட்ட கேட்கறது எனக்கு கோவம் மண்டை கறி ஒன்று வந்து நான் சொன்னா ரிப்ளை போடுவேன். நான் இந்த கமெண்ட் எடுத்து நான் கதைச்சு ரிப்ளை போடுவேன். இவர் வேணாம் வேணாம் வேணாண்டு இவர். ஆனால் இனி பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். இனி அதுதான் செய்வேன். நான் யாரு நீ கதைக்கிற நீ ஃபேக் ஐடியில் வந்தவனு நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். ஒரிஜினல் ஐடியில இருந்து கமெண்ட் பண்ணியேண்டா நான் கதைக்கிற கதையோட நீ செத்து போயிடுவேன். அப்படிதான் கேட்பேன். சூடு ஏத்துறீங்க மண்டைக்கு
என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களை எல்லாம் கணக்கெடுக்கக்கூடாது, சரியா? அவங்களுக்கு வாய் இருக்குன்னு கதைச்சிட்டு போவாங்க. திருப்ப
வாய் இருக்குண்டா அவங்க கதைக்கலப்பா எரிச்சலை கேட்குறாங்க.
கதைச்சா அவங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதான் ஒரு பிரச்சனை. அவங்க நாட்டுக்கும் பிரியோசனம் இல்லை, வீட்டுக்கும் பிரியோசனம் இல்லை.
நெச்சு கொள்ளாத நீ கதைச்சோன்னா நாங்கள் ரிப்ளை போடல, இது ரிப்ளை போட பயப்படுற மட்டும். உனக்கு ரிப்ளை போடுறதுக்கு தகுதி இல்லைடா.
வீட்டிலேயே கலக்கி விட்டுருங்க செத்து போ மூதேவியன்.
எங்களோட தனியை போனோம், தனியை கஷ்டப்பட்டோம், தனியை உழைச்சோம், தனியை வந்து நிற்கிறோம். எங்களுக்கு நீ அடுத்த மண்ட காசுல இருந்தோன்னு எங்கள்கிட்ட கதைக்கிறியா நீ?
அதை விட இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாம் இந்த பேட் கமெண்ட் போடைக்கெல்லாம் நான் அம்மாண்ட வயிற்றுக்குள்ள தான் கிடந்து வந்தேன், இல்லை அம்மாண்ட வயிற்றுக்குள்ள கிடந்து வந்தனான்னு யோசிக்க மாட்டானுங்க.
ஐயோ அவங்க அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்கப்பா. அவங்க யோசிக்கவே மாட்டாங்க.
பச்சை பச்சையாக போடுவானுங்க. நான் நினைக்கிறேன் இவங்க வயிற்றை பிரித்து கொண்டு வந்திருப்பாங்க உங்களோட அம்மான் இந்த அவசரத்துல. சிஷ், என்ன மனுஷன் ஜென்மண்டா நீங்க எல்லாரும், ஏன்டா இப்படி இருக்கிறீங்க?
எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதிலாக சொல்லுவோம். நீ என்னதான் கமெண்ட் போட்டாலும் நீ இவன் நினைச்சு கொண்டினம் சிலாக்கள் கேர்ள்ஸும் இருக்குதுகளப்பா. அரைவாசி பாய்ஸ் தான் பேட் கமெண்ட் போடுறது இல்ல, பொம்பளையிலும் போடுற ஆளுகள், பொம்பளையில அரைவாசி போடுற ஆளுகள்.
ம்
ஏன்னு சொன்னா இவளை போட்டா அவள் செய்ய விட்டுருவாள், தனி தனியே உடுப்புகள் இருக்கா விட்டுருவாள் தானே, அப்படித்தானே இப்படித்தானே, வா பற்றி தப்பா போட்டா ஹஸ்பண்ட் குழம்பி கொண்டு வீடியோ செய்ய விடாதுன்னு. அதுக்கெல்லாம் ஒரே பதிலாக சொல்றோம். நீ என்ன கழிச்சாலும் வீடியோ வரும், நீ என்ன சொன்னாலும் நான் தனி வீடியோ போடுவேன். நீ எவ்வளோத்தான் தான் கவனமாக கழிச்சாலும் யூடியூப்ல வீடியோ வராங்க. நீ என்ன கழிச்சாலும் நான் உன்னை மயிருக்கு கூட இருக்க மாட்டேன்.
அடுத்த ஞாயிற்றுலேருந்து அண்ணனும் டிக்டாக்ல இறங்குறேன், சரியா?
நீ மயிருக்கு கூட ஒன்றும் இருக்க மாட்டேன். இப்போ நீங்கள் நிற்காதீங்க.
போங்கடா போங்கடா காத்து வர.
இப்போ வீடியோ இவ்வளோ கதைச்சா பிறகுதான் இப்போ வீடியோவில் இறங்குதுன்னு சொன்னா
அப்படி இல்லை, எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் பிஸி, எனக்கு கொஞ்சம் வேலை. இப்போ அந்த டிப்ரெஷன் கொஞ்சம்,
உங்களை என்ன வெட்டியாக இருந்தவன் ஃபோன் ஆடணுன்றது அந்த மனுஷன். ஃபோன் ஆடணுன்றது இல்லை கேட்குறேன்.
எனக்கு கொஞ்சம் டிப்ரெஷன்டா. வேலை செஞ்சு செஞ்சு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும் தான் என்னால் நிம்மதியாக ஏதாவது செய்யணும். அதே டென்ஷனில் இருந்தால் ஒன்றுமே செய்யலாது. அப்போ தான் செய்யல. பிறகு எனக்கு கொஞ்சம் இப்போ செய்யணும் மட்டும் தோணுது, செய்வேன். அதுக்கப்புறம் நீ எப்படி கதைக்கிறீன்னு பார்ப்போமே.
எவ்வளோ எவ்வளோ நாளாக வீடியோ போட்டோம் தன்மையா, ஏன் இப்படி போடுறீங்க, என்னத்துக்கு இப்படி போடுறீங்க, அந்த கொடூரமாகிறதே நீங்கள் வேண்டாம். எவ்வளோ கதைச்சவன் நீ முகந்தரியாக தான் போட்டீங்க. ஆனால் இதை கேட்க கேட்க உனக்கே செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருக்கும். சரியா? நீ ஏன் யோசிச்சு பாரு, நீ எங்கே இருக்கிறேன்னு யோசிச்சு பாரு. இப்போ அதை கமெண்ட் போட டைப் பண்ணுங்க, நீ யோசி எந்த இடத்துல படத்துல இருக்கிறேன்.
சரி, இதுக்கு மேலேயும் கமெண்ட்ஸ் போட போறீங்கன்னா போடுங்க, நாங்கள் டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அது வேற விஷயம்.
அதை தான் சொன்னேன், நீ போட போட உங்களுக்கு இன்னும் வீடியோ எடுக்கணும், இன்னும் செய்யணும், இன்னும் இறங்கணும், இன்னும் பட்டையா வீடியோ செய்யணும்.
இன்னும் செய்யணும்.
அதுதான்
நீங்களாண்டா எங்களை வளர்த்து விடுறதே.
எங்களுக்கு நாங்கள் ஒன்றே விட சொல்லுவோம், எங்களோட வீடியோஸ் நாங்கள் இவ்வளோ வளர்றதுக்கு காரணமே நீங்கள் தானே ஐயா.
பேட் கமெண்ட் போடுற நீங்க தானே எங்களை வளர்த்து விடுறதே.
உங்களுக்கு ஒரு
கும்பிடு, பெரிய கும்பிடப்பா.
thanks.
இப்படியே இன்னும் கதைங்க.
சில சொல்
நீங்க
முதல் பவிஜது நோமலாக கதைப்பீங்க, இப்போ வளர்ந்தோன்னு திமிர்க்க கதைக்கிறீங்க. இப்படியான காட்சி கொண்டு இருந்தால் நாங்கள் இந்த கதைக்காம அப்படியே பற்றி கொண்டு இருக்கோம்டா சொல்ல வாரீங்க நீங்க எல்லாம். ஒருத்தன் சும்மா இருப்பான், சும்மா சும்மா நோண்டினா சும்மா சும்மாலாம் நோண்டக்கூடாது ப்ரோ,
சும்மா சும்மா எல்லாம் நோண்டா கூடாது ப்ரோ.
ஒரு அளவு தான் எல்லாத்துக்குமே.
இவங்க பண்ற டார்ச்சருக்கு ஏதாச்சும் எசக்கு புசக்கா பண்ணிட்டு உள்ள போய் இருக்கலாம்னு தோணுது. அப்படிதான் சொல்லுவாங்க.
அவன் அவனோட பிரச்சனை அவன் அவனுக்கு, அவனோட சுச்சுவேஷன்ல இருந்தால் தான் தெரியும்.
போங்கடா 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 போங்கடா, உங்களை பற்றி நான் கதைக்க கூடாது.
ஸோ ஃபேக் ஐடி நீங்கள் எல்லாத்தையும் மூடிக்கணும், உங்களோட வேலையை மட்டும் பாருங்க.
நீங்க மூடி பாருங்க. நீங்க கமெண்ட்ஸ் போட்டாலும் பிரச்சனை இல்லை.
இல்லையா கமெண்ட் பண்ணணுமா பண்ணுங்க, பட் நீங்கள் போட்ட வீடியோவில் கமெண்ட் இருக்காது,
நீ கமெண்ட்ஸ் போடுறது காரணம் நான் சொல்லவா? கமெண்ட்ஸ் போடுற காரணம் நான் ரிப்ளை பண்ணுவேன், ஆனால் நான் பண்ண மாட்டேன்.
வாய்ப்பில்லை.
நீ
இன்னும் வேலை இல்லை எங்களுக்கு, வேலையெல்லாம் இல்லை.
சரி ஓகே, அதான் சொல்லுவோம் வந்து.
நீ திரும்பி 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 போட்டாலும் வீடியோவில் கமெண்ட் இருக்காது.
மற்றது நாங்கள் சில சில வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கோம். சில சில ஆக்களை கண்டிப்பாக வீடியோ இறக்குறோம். நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு பண்ணுங்க.
உங்களுக்கு இன்னும் பெருசான இன்ஃபர்மேஷன் வேற இல்லை, எங்க ஆட்கள் இருக்கிறீங்க சொல்ல சொல்லி பார்ப்போம், வந்தா எடுத்து போடுவோம்.
நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன் இப்படி சொல்ல சொல்லி. ஏன்னா யாரை நம்புறது யாரை நம்பாமல் இருக்கேன்னு தெரியலை.
எல்லாம் போய் இப்போ கேட்டுட்டு உடனே போய் எடுக்க இல்லாதே.
இப்போ சும்மா பொய்க்கு இல்லை பொய்க்கு எங்கிட்ட அங்கே கஷ்டம் அப்படின்னு சொல்லி பொய்க்கு செஞ்சுட்டு காசை வாங்கிட்டு அதுக்கு பிறகு தெரிய வந்ததுன்னு சொன்னால் பெரிய மன கஷ்டம் போயிடும். அப்போ தீர விசாரித்து சரியாக தான் முடிவெடுப்போம்.
யாரு போன என்ன இந்த யூடியூப் செய்கிற அண்ணா ஒரு ஆள் என்ன பேர்
அது சொல்ல விரும்பலை. அந்த அண்ணாங்க ஒருத்தன் சாராய போத்தெல்லாம் அடிக்க போகிறான் ஒருத்தன்.
மாத்தி இருக்கு. இல்லை இல்லை இன்னும் உண்டு, அந்த பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி காசு வாங்கி அதை கண்டுபிடிச்சு இந்த அப்படியெல்லாம் ஏன் இருக்கிறீங்க?
ம்
அந்த மனுஷன் பாவம் மினக்கட்டு கஷ்டப்பட்டு
அடே அவன் தங்கட வேலையை விட்டுட்டு தானடா அவங்களுக்காண்டி வந்து இறங்கி செய்கிறான்.
உடனே சொல்லுவீங்க அவருக்கு என்ன காசு கொடுக்குறாங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கும் ஒரு மனசு இருக்கும், இறங்கி வந்து செய்யறதுக்கு அதுக்கும் ஒரு மனசு இருக்கும். வந்தனாவும் நான் உண்மையாவே பாராட்டுவேன், அவரால் எங்களுக்கே உதவி செய்யணுன்ற மைண்ட் வந்துருக்கு.
அந்த அந்த கஷ்டப்பட்டு செய்யுது, அந்த அளவுக்கு டியூட்டி போல காசு வருது, அது கடவுண்ட வரும்.
அப்படி ஏமாத்தி இருக்கிறீங்கன்னு
அதெல்லாம் நீங்க எப்படா கதைப்பீங்க?
காசு வருதானே வீடியோ செய்துட்டு போங்க அப்படி நினைச்சிருந்தா அந்த அண்ணா வீடியோ செய்திருக்கவே மாட்டேன்.
அட இன்னொருத்தன் காசு வந்து வாழ்ற காசெல்லாம் நிலைக்காதுடாப்பா. உழைச்சி வாழ்ந்தா தானே வாழலாம். அவருக்கு அது ஒரு உழைப்பு தான். அவர் தன்னை வேலையை விட்டு ரோட் ரோட்டா தெரிஞ்சு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி வைஃபைக்கு காசு செலவழிச்சு எடிட் பண்ணி தன்னை வேலையை விட்டு
எடிட் பண்றது அவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சும்மா சொல்லுவீங்க வீடியோ எடிட் பண்றது,
அப்படி செய்கிறவருக்கு ஒரு சன்மானம் அது டியூட்டி போல கொடுக்குறாங்க. அது பெரிய விஷயம், அதை பெருமைப்படணும்.
அது சும்மா கிடைக்கல. அவர் வீடியோ எடுத்து போடுறாரு, ஒரு காசு கிடைக்குதுன்னு நீங்க ஈஸியா சொல்லிட்டு போவீங்க. அந்த வீடியோ எடுத்து போய் வந்து அழைச்சு போய் எடிட் பண்ணி அதை போஸ்ட் பண்ணி சும்மா செய்யலைங்க. அதுக்கு தான் அந்த அளவுக்கு வீடியோ சொன்ன யூடியூப் பல காசு வருது.
கொஞ்சம் யோசிங்களா, ஏன் இப்போ அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்க?
இவங்களையெல்லாம் திருத்தவே முடியாது.
நீங்க திருத்தவும் மாட்டீங்க, திருத்தவும் முடியாது.
நீங்க திருந்த தேவையில்லை, நொட்டாம இருங்க.
ஸோ நீங்க நொட்டினாலும் ஒன்றும் முடிங்கலாது.
எங்களுக்கு முதல்ல நொட்டாதீங்க, சும்மா நொட்டி கொண்டு இருக்காங்க எங்களுக்கு எல்லாரும்.
இவ்வளோ நாளும் பாவம் பாவம்னு நாங்களும் சரி சோசியல் மீடியாவில் அமைதியாக கேட்கணும், அமைதியாக கேட்கணும், அமைதியாக கேட்கணும்டா. நீங்க ஆக வந்து இதுல குந்துறீங்க. நீங்க குந்துறதுக்கு தான் இதை கட்டி வச்சிருக்கோம். அதான் சொல்லுவேன், நீ என்ன போட்டாலும் நான் கணக்கெடுக்க மாட்டேன். நீ போட்ட கமெண்ட்டும் வீடியோவில் இருக்காது, சரியா?
என்ன டெலிட் பண்ணுவேன், நான் 24 மணி நேரம் பார்த்து கொண்டு தான் இருப்பேன்.
எல்லாம் டிலீட் பண்ணு. நாங்கள் எங்களோட மண்டை ஃபுல்லாக அப்படியே மிஷின் மாதிரி வேலை செஞ்சு கொண்டு இருக்கோம். எங்க இப்போ நீ நினைப்ப யூடியூப்ல கமெண்ட் போய் பார்த்து தானே டிலீட் பண்ணணும். நாங்கள் பேட் கமெண்ட் எப்படி டிலீட் ஆகணுன்ற ஆப்ஷன் எல்லாமே நாங்கள் செய்து தான் வச்சிருக்கிறோம். நீ எவ்வளோ செய்தாலும் என்ன மனுஷனிலேருந்து ஆணி மட்டும் பிடுங்கல, சரியா? எல்லாம் பிடிங்க தான் இருக்கு. கூட பத்துக்கு வந்து போய் வேலையை பாருங்க பாட. உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று நாங்களும் மினக்கெடு செய்வோம்ப்பா.
சரி ஓகே, அப்ப வீடியோ முடிக்கிறோம்.
போய் போய் அடுத்த இதுக்கு கமெண்ட் போடுறதுக்கு ரெடி ஆகுது. ஆனால் இந்த முறை கமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சு வாசிப்போம்.
இந்த வீடியோ இந்த முறை அடுத்த வீடியோல கமெண்ட் வாசிக்கிறது நிச்சயம் உறுதியாக முடிவெடுத்திருக்கிறோம்.
இதை நான் அவமதிக்கிறேன், என்ன சொல்றது,
நான் உறுதிமொழி எடுக்கிறேன், நான் வழிமொழிகிறேன்.
நான் மொழிகிறேன். Okay, bye friends, tata.
சரி ஓகே பாய். நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து வேறு ஒரு வீடியோவில் ட்ரை பண்ணுறோம். நிறைய பேர் எடுத்து போடுறோம். அவங்கள சொந்த பெர்மிஷனோட தான் எடுத்து போடுவோமே தவிர கட்டாயப்படுத்தி இல்லை. அவங்கள வீடியோ எடுக்கிறவங்கன்னு சொல்லுவோம், அப்படி யூடியூப்பில் போடுவோம், பிரச்சனை இல்லையான்னு கேட்டு தான் போடுவோம். ஏண்டா ஒரு பிரச்சனை நடந்தது, வீடியோ எடுத்து போட்டுக்கிற ஒரு அண்ணா, நீங்கள் என்னன்றா வீடியோ எடுத்து போடுவேன்னா அவன் சாராய போத்தாலே அடிக்க போகிறான் வெறியில. என்னத்தை சொல்கிறது, அவனுக்கு நன்மை செய்ய போய் இந்த தீங்காயிட்டுது. அதெல்லாம் யோசிச்சு தான் நிறைய பேர்ட்ட ஆலோசனை கேட்டு தான் செஞ்சேன் நாங்கள் இந்த முடிவு.
ஒன்று ஒன்று கதைக்கிறதுக்குன்ற ஒரு மொழி இருக்கு. இவங்க கதைப்பானுங்க.
சரி ஓகே, வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். இப்போ விடைபெறுவது உங்களுடைய Pavijathu. பாய்.
பாய்.